நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தை நூற்றி ஐம்பது நாட்களாக உயர்த்துவோம் என்று சொன்ன திமுக முதலமைச்சர் ஸ்டாலின் அடுத்த முறை வந்தாருன்னா கேப்பீங்களா? கேக்குறீங்களா? ஸ்டாலின் அவர்கிட்ட கேட்க கூட வேண்டாம். அது மற்ற அமைச்சர்கள் வருவாங்கல்ல, யாராவது அமைச்சர்கிட்ட போய் கேளுங்க. இல்ல திமுக கரைவேட்டி கட்டிட்டு இருப்பான் பாரு, அவங்கிட்ட போய் கேளு. யோ, உங்க முதலமைச்சர் சொன்னாரு, நாங்க ஆட்சிக்கு வந்தா நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தை நூத்தி ஐம்பது நாளா உயர்த்துவோம்னு சொன்னாரு, உயர்த்தினீங்களா ஏன்னு கேளு. அது ஏன் தெரியுமா நான் சொல்றேன் அந்த கேள்விய? இப்போ சரிடா, இந்திக்காரன் தான், நீ ஒழுங்கா வேலை செஞ்சு அவன் ஏன்டா வரப்போறான்? காலையில டாஸ்மார்க், மத்தியானம் டாஸ்மார்க், ராத்திரி போயிட்டுன்னா அப்புறம் அவன் ஏன் வரப்போறான்? இப்படி இது ஏன் நான் சொல்றேன்னா, அதாவது தமிழ்நாட்டுல எண்பத்தஞ்சு லட்சம் பேர் நூறு நாள் வேலை வாய்ப்பு பதிவு பண்ணிருக்கிறாங்க. அதுல எழுபத்தஞ்சு லட்சம் பேருக்கு வேலை கொடுக்குறாங்க. இந்த வருஷம் மட்டும் அது நாற்பத்தஞ்சு லட்சம் பேருக்கு குறைஞ்சிடுச்சு. முப்பது லட்சம் பேருக்கு வேலை இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அந்த நாற்பத்தஞ்சு லட்சம் பேருக்கு எவ்வளவு நாள் தெரியுமா வேலை கொடுத்திருக்காங்க இந்த வருஷம்? ஒன்பதரை நாள், அவ்வளவுதான். ஆனா அதுல என்ன வேடிக்கைன்னா, சேலத்துல இருக்கிற மக்களுக்கு அதுல மூணே கால் லட்சம் தான் சேலத்துல. அதுல எவ்வளவு தெரியுமா வேலை கொடுத்தா சேலம் மக்களுக்கு? ஏழரை நாள். ஏழரை புடிச்சு போச்சு பழகு தான். ஏழரை நாள் சேலம் மக்களுக்கு. அப்போ நீ கேக்குறீங்களா? திமுக காரங்கிட்ட கேக்குறீங்களா? கரை வேட்டி கட்டிட்டு வந்தாங்களா? யார் வந்தாலும் கேளு. ஓ, இத பொய்ய சொல்லி தானே நீ வந்த ஆட்சிக்கு வந்த, எனக்கு ஏழரை நாள் நீ வேலை கொடுக்கறன்னா எதுக்கியா பொய்ய சொன்ன? என்ன பொடி பொய்யா திமுகவுல சொல்லி சொல்லி சொல்லியே மக்களை நம்பி ஒரு மாதிரி பண்ணி வச்சிருக்கிறாங்க. திமுக உங்களுக்கு முதலீடு செய்தது வெறும் பொய்யத்தான். ஏன்னா சேலம், சேலம்னாலே அதுக்கு பேர் போன மாநகரம், பேர் போன ஊர் சேலம். சேலம் நம்முடைய சின்னம் மாம்பழம், மாங்கனி நகரம், மாங்கனி நகரம் சேலம். இன்னைக்கு சேலம் நாளுன்னு கொண்டாடிட்டு இருக்கிறோம். நூத்தி அறுபதாவது சேலம் நாள், சேலம் டே இன்னைக்கு கொண்டாடுறோம். சந்தோஷமா இருக்குது எனக்கு. இன்னைக்கு இன்னைக்கு எனக்கு தெரியல, காலையில தான் தெரிஞ்சது சேலம் நாள். இப்படி சேலத்துக்கு பல பெருமைகள் இருக்கிறது. ஸ்டீல் சிட்டி நம்முடைய பக்கத்துல தான் இருக்குது, உருக்காலை. நம்ம முன்னோர்கள் தான், முன்னோர்கள்னா நம்ம கட்சியிலுடைய முன்னோடிகள் தான் இங்க நமக்கு அந்த இருக்கு ஒரு இரும்பாலைக்கு ஐயாயிரம் ஏக்கர் கொடுத்தாங்க. கொடுத்தாங்களா? புடுங்கிட்டாங்க. ஒரு ஏக்கர் எவ்வளவு? ரெண்டாயிரம் ரூபாய், ஆயிரத்தி ஐநூறு ரூபாய், ஆயிரத்தி எட்டு ரூபாய். அண்ணனுக்கு தெரியும், மூவாயிரம் ரூபாய் அண்ணனுக்கு கொடுத்துருக்கிறேன்.
ஆரம்பமான கேசிஆர் அண்ணனுக்கு அது தெரியும். மூவாயிரம் ரூபாய் ஒரு ஏக்கர். இன்னைக்கு ஒரு ஏக்கர் வந்து பத்து கோடி ரூபாய், எட்டு கோடி ரூபாய். அந்த நாலாயிரம் ஏக்கர் அப்படியே சும்மா இருக்குது. எனக்கு ஆசை, என்னோட நோக்கம் என்ன, அந்த நாலாயிரம் ஏக்கரும் கொடுத்த நிலத்தை கொடுத்தவங்களுக்கு திருப்பி கொடுத்துடு. கொடுத்துடலாமா? கொடுக்கணும். சும்மா வச்சிட்டு இருக்காது. அப்படி இல்லையா ஏதாவது நல்ல பெரிய தொழில் கொண்டு வந்து நிலம் கொடுத்தவங்களுக்கு அங்க வேலையை கொடு. அந்த தொழில்ல நிலம் கொடுத்தவங்களுக்கு அவங்களுடைய ஸ்டேக் ஹோல்டர்ஸா கொடு, பங்குதாரர்களாக கொடுங்க. இதெல்லாம் செய்யணும், இதெல்லாம் அழுத்தம் கொடுக்கணும். ஆனா நம்ம முதலமைச்சர் கொடுப்பாரா? மு க ஸ்டாலின் முதலமைச்சர் கொடுப்பாரா? அதுக்கு தெரியாதுமா, பாவம். அவருக்கு தெரிஞ்சதெல்லாம் கடிதம் எழுதுவார். ஏதாவதுன்னா முதல்ல பிரதமருக்கு கடிதம் எழுதுவார். இந்த கமலஹாசன் படம் பாத்தீங்கன்னா, கண்மணி அன்போடு காதலன் எழுதுவது மடல், இப்படிதான் கடிதம் எழுதுவார். வெள்ளம் வந்துடுச்சுன்னா கடிதம் எழுதுவார் பிரதமருக்கு. வறட்சி வந்தாலும் கடிதம் எழுதுவார். நெல் பாதிக்கப்பட்டாலும் கடிதம் எழுதுவார். மீனவர்கள் வந்து கைது பண்ணாலும் கடிதம் எழுதுவார். ஏதாவதுன்னா கடிதம் தான். அவர் வேலை முடிஞ்சு போச்சு, மற்றபடி எதுவும் தெரியாது. இந்த நிலையில் தான் இருக்கு திமுக தமிழ்நாட்டில். அதனால எனக்கு ஒரு ஆசை இருக்குமா, போன எம்எல்ஏ தேர்தலில் இந்த சேலம் மான மாவட்டத்தில் பது பத்து தொகுதியில திமுக தோல்வி அடைந்தது. இந்த தேர்தலில் பதினோரு தொகுதியிலையும் திமுக டெபாசிட்டை இழக்கணும், டெபாசிட்டை இழக்கணும் பதினோரு தொகுதியிலையும். முடியுமா? முடியுமா? நிச்சயமா நடக்கும், நிச்சயமா நடக்கும். இந்த தொகுதியில நம்ம எம்எல்ஏ வருவாங்க. நம்ம எம்எல்ஏனா நம்ம எம்எல்ஏ. நான் யார சொல்றேனோ அவர் தான் எம்எல்ஏ இந்த தொகுதியில.